இப்போ என்னோட பக்கத்தில் மஹிந்திராவிலேருந்து jeeto strong அப்படின்ற வண்டி இருக்குது. இருக்கிறதுலே காஸ்ட்டு கம்மியாக அதே மாதிரி மைலேஜ் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரே வண்டி இந்த மஹிந்திராவோட jeeto அப்படின்ற வண்டி தான். இந்த வண்டி வந்து நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. கமர்ஷியல் செக்மெண்ட்டில் பயங்கரமான மைலேஜோட கிடைக்கக்கூடிய ஒரே வண்டி இந்த jeeto strong அப்படின்ற இந்த வண்டி தான், டீசல் வண்டி. இப்போ மார்க்கெட்டில் வந்து எழுநூறு சிசியில் நிறையா கமர்ஷியல் வண்டிகள் வந்து இருக்குது. இருந்தாலும் கூட இதுவும் வந்து எழுநூறு சிசி கூட கம்பேர் பண்ணுற மாதிரி அறுநூற்றி எழுபது சிசியில் வந்து இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி கொடுக்கக்கூடிய மைலேஜ் அப்படின்றது கிளைம்டு மைலேஜ் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. பட் நம்ம ரியல் டைமில் சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டும் போது உங்களுக்கு குறைஞ்சது இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னா இந்த jeeto strong தான். ஸோ அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து சிட்டி ரைடுக்கு ரொம்ப தகுந்த ஒரு வண்டி. இதுக்கு முன்னாடி jeeto plus அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருந்துச்சு. இப்போ வந்து இந்த வண்டி வந்து டீசல்லையும் சரி, பெட்ரோல்லையும் சரி, சிஎன்ஜிலையும் சரி அவைலபிளாக இருக்குது. சிஎன்ஜி அப்படின்றது இந்த வண்டி அதிகபட்சமாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கிளைம்டு மைலேஜ் சொல்லுது. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்க இந்த jeeto strong அப்படின்ற வண்டி உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து கிளைம் பண்ணுறாங்க கம்பெனி சைட்லேருந்து. நம்ம வந்து ரியல் டைமாக சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது குறைஞ்சது ஒரு இருபத்தாறுலேருந்து இருபத்தொம்போது கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து இந்த வண்டியில் எதிர்பார்க்க முடியும். ஒரு கமர்ஷியல் வண்டியில் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தொம்போது கிலோமீட்டர் மைலேஜ் அப்படின்னா அது ரொம்பவே வந்து பெரிய விஷயம் தான். ஸோ அதனால தான் இந்த வண்டியை வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வண்டி வந்து எவ்வளோ காஸ்ட் வருது, இந்த வண்டியில் என்னென்ன இருக்குது, பின்னாடி வந்து லோட் பாடி ஏரியா எப்படி இருக்குது, அதில் என்னென்ன லோடுகள் ஏற்றலாம், இந்த மாதிரியான எல்லா தகவலும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அப்போ வந்து உங்களுக்கு இந்த வண்டி இப்போ வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கிளியரான ஒரு ஐடியா வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட டிசைன் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதோட ஃப்ரண்ட் டிசைன், கேபின் டிசைன் அப்படின்றது செமி ஃபார்வர்ட் கேபினாக வந்து இருக்குது. செமி ஃபார்வர்ட் கேபினில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் இது வந்து டிரைவருக்கு பக்கா சேஃப்டியான ஒரு டிசைன். இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இப்படி வந்திருக்கிறதுனால லைட்டாக எங்கேயாச்சும் முன்னாடி தட்டினா கூட டிரைவர் வந்து எந்த விதத்துலையும் அஃபெக்ட் ஆகாமல் ரொம்ப சேஃபாக இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த டிசைனோட பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட். ஸோ அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு பிரேக் ஃப்ளூயிட் போடுறதுக்கான ஓப்பனிங் வந்து வெளியவே வந்து இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஜஸ்ட் ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணுற இடத்துல வந்து இந்த பிரேக் ஃப்ளூயிடுக்கான லிட்டு வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸாக வந்து வருது. டேர்ன் சிக்னல்ஸ் இந்த இடத்துல இருக்குன்றதை பார்க்க முடியும். ஃபாக் லாம்ப்ஸ் போடுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த டிசைனை பற்றி பெருசாக பார்க்காம அடுத்தது வந்து சைடில் டயரை வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த டயர் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு எண்பது செக்ஷன் பன்னெண்டு இன்ச்சு டியூப்லெஸ் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இதில் வந்து ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்து வந்துடுது. பேக்கில் மட்டும் வேக்யூம் அசிஸ்டட் பம்போட வரக்கூடிய ட்ரம் பிரேக் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா நம்ம தொழிலுக்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இதோட லோட் பாடி தானே. ஸோ அதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த லோட் பாடி ஏரியா அப்படின்றது ஒரு ஏழு புள்ளி எட்டு ஃபீட்டு வந்து நீளமும் அதே மாதிரி நாலு புள்ளி எட்டு அடி அகலமும் ஒரு அடி ஹைட்டும் இருக்க மாதிரி இந்த லோட் பாடி ஏரியா வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த லோட் பாடியில் சூட்டபிளான விஷயங்கள் என்ன ஏற்றலாம் அப்படின்னா ஒரு பரத்தி வைக்கக்கூடிய லோடுகள் எதுவாக இருந்தாலும் இதில் வந்து ஏற்ற முடியும். உதாரணத்துக்கு வாட்டர் can லோடாக இருக்கலாம், இல்லை சிலிண்டர் லோடுகளாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் வந்து சின்ன சின்ன லோடுகள் வந்து ஏற்றலாம். நான் முக்கியமாக உங்கள்கிட்ட கன்வே பண்ணணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழ்நூறு சிசி வண்டி செக்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் டன்னோ ஒரு டன்னோ இல்லைன்னா எழுநூற்றம்பது கிலோவோ வந்து பாசிங் லோடு நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அசம்ஷனில் ஒரு வண்டி எடுக்கணும்னு நினைக்கும் போது, நீங்கள் வந்து மார்க்கெட்டில் ரியல் டைமில் ஓட்டும் போது உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த எழுநூற்றம்பது கிலோவுக்கும் வந்து லோடு ஏற்றுற மாதிரியே எல்லா லோடுகளும் வந்து கிடைக்காது. மார்க்கெட்டில் சடனாக பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான லோடுகளும் வந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி வந்து சில சமயம் வந்து வாய்ப்புகள் இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ கூட லோடு வந்து நமக்கு நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றிட்டு போவோம். அந்த மாதிரி ஒரு சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸாக்டாக வந்து லோடு அதிகமாக பேலோடு அதிகமாக இருக்க ஒரு வண்டி தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு நெசசரி வந்து இருக்காது. அதனால் நமக்கு இருக்கிறதுலையே எது வந்து காஸ்ட்டு கம்மியாகும், அதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது லோடு வந்து கொஞ்சம் கம்மியாக ஏற்றுற மாதிரியான ஒரு வண்டியாக இருந்தாலும் காசு வந்து எந்த எந்த வண்டி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்து தான் நம்ம சூஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த வண்டியை வந்து நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி பதினஞ்சு கிலோ வந்து பேலோடு வந்து நம்மளால் ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட ஒரு சில லோடுகளுக்கு வந்து இந்த வண்டி பர்ஃபெக்டாக வந்து சூட் ஆகும். சிமெண்ட் மூட்டையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து காய்கறி லோடு, இல்லைன்னா வந்து உங்களுக்கு பல வகைகள், அதுக்கப்புறம் வந்து வாட்டர் can load, இந்த மாதிரியான லோடுகளுக்கு இந்த வண்டி வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றதான் இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதில் வந்து பாடி கெட்டலாமா அப்படின்னா பாடி வந்து கண்டிப்பாக கெட்டலாம். அது வந்து ஒவ்வொரு கஸ்டமரோட நீடை பொறுத்தது. கண்டிப்பாக பாடி கெட்டணும் அப்படின்ற நெசசரியும் இல்லை, அதே மாதிரி உங்களோட லோடுகளை பொறுத்தது. அது சும்மா வால்யூம் வந்து அதிகமாக பிடிக்கிற மாதிரியான லோடுகள் வந்து இதில் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் பாடி கெட்டணும் அப்படின்னா கெட்டிக்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். கம்பெனிலேருந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வண்டி கிடைக்கும், நீங்கள் வாங்கி வெளியே கெட்டணும் அப்படின்னா நீங்கள் கெட்டிக்கலாம். ஸோ அடுத்ததாக பின்னாடி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுலேயும் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு எண்பது செக்ஷன் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. வேக்யூம் அசிஸ்டட் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து இதில் இருக்குது, ட்ரம் பிரேக் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டெஃப் ஆயில் வந்து இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுவீங்க. டெஃப் ஆயில் லெவலை வந்து பார்க்குறதுக்கு இதோட டேங்கோட மூடியை வந்து கலட்டி வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா டெஃபோட டிப்ஸ்டிக் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி அதில் வந்து ஃபியூவல் லெவல் எவ்வளோ இருக்குது, டெஃப் ஆயில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் அதில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி வந்தீங்க அப்படின்னா இது வந்து பிஎஸ் சிக்ஸ் நார்ம்ஸ் படி, B S six phase two norms படி உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து இதில் வந்துடுது அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் நார்மலாக இருக்கக்கூடிய டெயில் லைட்ஸ் எல்லாம் வந்து இதில் இருக்குது.
ஸோ அடுத்ததாக வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே தான் வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இதில் கொடுத்துருக்கூடிய சேசிஸ் வந்து ஒரு ஹைட்ரோ ஃபார்மிங் சேசிஸ் தான் இது. அதாவது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா சேசிஸ் வந்து லாஸ்ட்லேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் வந்து ஹைட்ரோ ஃபார்மிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய கேபினுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேசிஸோட அட்டாச்சாக வரும். சேசிஸ் வித் கேபினாக தான் வந்து இது பில்ட்டே வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து டீசல் டேங்கோட ஃபியூவல் லிட் வந்து ஓப்பனிங் இந்த இடத்துல இருக்கிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். பத்தரை லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டீசல் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் இதோட மைலேஜ் வந்து எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. அதாவது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்கும்னு சொல்லி அராய் மைலேஜ் வந்து அதாவது கம்பெனி சைட்லேருந்து வந்து கிளைம் பண்ணுறாங்க. இருபத்தாறுலேருந்து இருபத்தொம்போது கிலோமீட்டர் மைலேஜை வந்து நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது கண்டிப்பாக எதிர்பா எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து நீங்கள் டீசல் போடுறீங்கன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஒரு லிட்டர் டீசல் வந்து போடுறீங்க, உங்களுக்கு இருபத்தெட்டு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு செலவாகிறது பார்த்தீங்கன்னா மூணு ரூபா நாற்பது பைசா தான் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து செலவாகும். ஒரு ரெண்டு ரூபா வண்டியோட மெயின்டெனன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வச்சாலும் உங்களுக்கு அஞ்சு ரூபா நாற்பது பைசா அப்படின்றதான் ஒரு கிலோமீட்டருக்கான செலவாக இருக்கும் இந்த வண்டியில். கிட்டத்தட்ட செலவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னு கூட இந்த வண்டியை வந்து நம்ம சொல்லலாம். இப்போ இவ்வளோ தூரம் வந்து மைலேஜ் கொடுக்குது அப்படின்னா அதுக்கு ரீசன், அதுக்கான சயின்ஸ் பின்னாடி இருக்கக்கூடியது இந்த வண்டியோட இன்ஜின் தான். இந்த இன்ஜின் வந்து அறுநூத்தி எழுபது C C single cylinder water cooled engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக பன்னெண்டு கிலோவாட் பவரையும் நாற்பத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வந்து அதிகபட்சமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதனாலேயே வந்து இதனால வந்து அவ்வளோ தூரம் மைலேஜ் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு கொடுக்க முடியுது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஸ்டெப்னி வீல் கொடுத்துருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து வண்டி வந்து நம்ம உள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஓகே, ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபீட் வந்து ஹைட் இருக்கிறேன். ஸோ என்னோட ஹைட்டுக்கு என்னோட ஹெட்ரூம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதுதான் வந்து கேபினோட ஸ்பேசிங் அப்படின்றது. அதே மாதிரி இது ஒரு செமி ஃபார்வர்ட் கேபின் அப்படின்றதுனால நமக்கு இங்கே உட்காந்தோம் அப்படின்னா கால் வந்து நீட்டமாக வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேசிங், லெக் ரூமும் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இந்த வண்டியில் ஓகே தான். அதே மாதிரி டிரைவர் கூட இன்னொருத்தர் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சீட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது டிரைவர் ப்ளஸ் ஒன் தான் இந்த கேபினோட கெப்பாசிட்டி அப்படின்றது. ஸோ அடுத்தது இந்த டேஷ்போர்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் எல்லாமே வந்து ஓகே தான். அதே மாதிரி க்ளவ் பாக்ஸ் அப்படின்றதும் உங்களுக்கு ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் க்ளவ் பாக்ஸோட ஸ்பேஸிங்கு. ஓரளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கேபின் வந்து இதில் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது இங்கே வந்து ஒரு வாட்டர் can வைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸிங் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாச்சும் இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்து நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப்டர் மார்க்கெட் ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே செட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா சுவிட்சஸ் வந்து போடணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு சுவிட்சஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்கூடிய கியர் அப்படின்றது ஒரு ஃபோர் ப்ளஸ் ஒன் வந்து கியர் பாக்ஸ் வந்து இதில் வரும்.
ஃபோர் ஃபார்வேர்டு ஒன் ரிவர்ஸ் வந்து இதில் இருக்கும். ஸ்டீரிங் வீல் வந்து உங்களுக்கு பவர் ஸ்டீரிங்லாம் வராது, ஒரு நார்மல் ஸ்டீரிங் தான் வந்து இதில் வரும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வைப்பர் கண்ட்ரோல் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸு, அதே மாதிரி ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல் எல்லாமே வந்து ரைட் சைடில் வரும், ஆஸ் யூஷுவல் காரில் இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து இப்போ இன்ஜினை வந்து சாவியை வந்து ஆன் பண்ணுறேன். நான் ஆன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஃபியூவலோட லெவல் வந்து உங்களால் பார்க்க முடியும். மேலே வந்து டைம் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து பார்க்கலாம். எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து ட்ராவல் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ அடுத்ததாக வந்து முன்னாடி ஹெட்லைட் வந்து இந்த இடத்துல வந்து ஆன் ஆஃப்க்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் வந்து ஆன் ஆஃப் வந்து இந்த இடத்துல பண்ணுற மாதிரி இந்த இடத்துல இருக்குது. இதுதான் இந்த கேபின், கேபினோட spacing, head room, leg room. அதே மாதிரி டேஷ்போர்ட் மவுண்டட் கியர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ரூஃபில் வந்து ஒரு ரூஃப் லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நார்மலான ஒரு ரியர் வியூ மிரர் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி சைடு ரியர் வியூ மிரர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்டில் தான் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இந்த வண்டி வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு வண்டியாக இருக்கும். இந்த இடத்துல ரொம்ப லாங்குக்கு வந்து போக முடியாது. பட் சிட்டி இன்டர்சிட்டி ட்ராவல்ஸுக்கு இது பக்காவான ஒரு வண்டி. பிஸ்னஸ் வந்து இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பக்காவான வண்டியாக இருக்கட்டும் இருக்கும். அதே மாதிரி மைலேஜ் வைஸில் இந்த வண்டியில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா மைலேஜ் வைஸில் கம்ப்ளீட்டாக உங்களால் நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ வண்டியை வந்து நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இதோட வைப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வண்டி வந்து ஒரு சிக்னலில் நிற்கிது அப்படின்ற மாதிரி அசியூம் பண்ணிக்கோங்க. ஒரு சிக்னலில் நிற்கும் போது இந்த வண்டியோட வைப்ரேஷன் அப்படின்றது இப்படி தான் இருக்கும். அதுவே நான் கொஞ்சம் ஆக்சலரேட்டர் கொடுக்கும்போது அந்த வைப்ரேஷன் அப்படின்றது கம்ப்ளீட்டாக காணாமல் போயிடுது. ஸோ வண்டி வந்து ரன் ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இந்த வைப்ரேஷன் அப்படின்றது கம்ப்ளீட்டாக இருக்காது. ஏதாச்சும் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி நிற்கும்போது இந்த மைல்டான வைப்ரேஷன் வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இதை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு டுவெல் வோல்ட்டு போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து சார்ஜ் வந்து நீங்கள் போட்டுக்க முடியும், உங்கள் மொபைலை வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி வந்து இதில் இருக்குது. ஸோ வண்டி ரைஸ் ஆகி நம்ம வண்டி வந்து ஓட்டும் போது கம்ப்ளீட்டாக பெரிய வைப்ரேஷன் வந்து வண்டியில் வந்து தெரியலை. இந்த வண்டியை வந்து ஒரு தடவை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதை வச்சு நீங்கள் வந்து இந்த வண்டியை வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அடுத்ததாக வந்து இந்த வண்டியோட சர்வீஸ் சென்டர்ஸ் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் வந்து உங்கள் மனசில் உள்ள கேள்வியாக இருக்கும். சர்வீஸ் சென்டர் அப்படின்றது முக்கியமான முக்கியமான சிட்டிஸில் எல்லாத்துலேயுமே வந்து டீலர்ஷிப்போட சர்வீஸ் சென்டரே வந்து இருக்குது. இல்லை நீங்கள் வந்து வெளியே ஒர்க் ஷாப்பில் வந்து கொடுத்து பார்க்குற மாதிரியாக இருந்தாலும் இந்த வண்டியை வந்து ஈஸியாக வந்து உங்களால் சர்வீஸ் வந்து பண்ணிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இந்த இடத்துல வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்துட்டாங்க. இதை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களால் இன்ஜினை வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஓப்பனிங் வந்து உள்ளே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வண்டியோட ஆன் ரோட் காஸ்ட் அப்படின்றது தான் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்ததுக்கான காரணமும் அதுவாக கூட இருக்கலாம். இந்த வண்டியோட ஆன் ரோட் அப்படின்றது ஆறு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் வந்து வருது. கோயம்புத்தூரோட ஆன் ரோட் ப்ரைஸு. ரமணி மஹிந்திராவில் வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காச்சும் வண்டி வேணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், அதுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இந்த ஆறு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் அப்படின்றது ஆன் ரோட் ப்ரைஸு. அதுலேருந்தும் ஆஃபர் வந்து இருக்கும். இந்த ப்ரைஸ்லேருந்து ஆஃபர்ஸும் வந்து போய்கிட்டு இருக்கு. அது நீங்கள் கால் பண்ணி கேட்கும்போது உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அண்டு ஃபைனலாக இந்த வண்டிக்கு வந்து டவுன் பேமெண்ட் அப்படின்றது முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து உங்களால் பண்ணிக்க முடியும். எல்லா ஃபினான்ஸ் ஸ்கீம்ஸும் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து சூட்டபுளான ப்ரொஃபைலாக இருந்தால் low down payment, low interest rates, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேறு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan. பாய்.